Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி பிரமவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல நம்ம நினச்ச எந்த ஒரு விஷயமே நடக்கலைன்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப கோவமாக இருக்காங்க. விஜயையும் காவேரியும் பிரிச்சலாண்டு எவ்வளவோ பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க பிளான் பண்ண எந்த ஒரு விஷயமே கடைசி வரைக்கும் நடக்கலை. ச்சே, என்ன நினச்சாலுமே அது நடக்கவே மாட்டேங்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த காவேரியை மட்டும் நான் சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டேன் அப்படின்றலாம் சொல்லி கோவமாக இருக்காங்க. அப்போ நம்மளுடைய கங்கா இருந்துட்டு என்ன காவேரியை வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ண, ஆனால் அது நடக்கல இல்லை ராகினின்னு சொல்லிட்டு கங்கா ராகினியை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் எதுக்காக அவளை பிரிக்கணும்னு நினைக்க போகிற போதும் நிப்பாட்றியா, எந்த அளவுக்கு நீ கேவலமானவர் அப்படின்றது எல்லாம் எனக்கு தெரியும். அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சு ஓவரா சீனப்படுறது உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, நான் எதுக்கு அசிங்கப்படணுன்றாங்க. பின்ன புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிறதுல இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கே, பின்ன உன்னை வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. கேட்டோன்னே நான் யாரையும் பிரிக்கிறதுக்காக பிளான் எல்லாம் ஒன்றும் போடலன்றாங்க. தயவு செஞ்சு இப்போ எல்லாம் பேசாதீங்கன்ட்டு கங்கா கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணவும் கங்கா இருந்துட்டு இங்கே பாரு, நீ எப்படிப்பட்டவன்ட்டு பிறந்ததுலேருந்தே உன்னை பார்த்துட்ருக்கேன், எனக்கு தெரியும்டேன்றாங்க. உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் நல்லவன் நம்பிடவே கூடாது, ஏன்னா அந்த அளவுக்கு பக்கா கிரிமினல் தான் நீ அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணும்னாலும் பேசிக்கோங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன்னு ராகினி சொல்லிட்டு போகிறாங்க. உனக்கு இருக்கிற ஆப்பு ஒரு நாள் விஜயை ஒன்று சாத்துறாரு. என்னது விஜய் என்ன சாத்துவாங்களா? ஆமாம், கண்டிப்பாக விஜய்கிட்டே ஒரு நாளைக்கு நீ வாங்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அந்த இடத்துல ராகினி வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. ராகினி கங்கா பேசுறதெல்லாம் கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சே, ஃபஸ்ட்டு இந்த கங்கா ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு ராகினி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.